சுக்கிரன் ராகு குரு 8 8:45 7 7:45. பொருத்தம் வெகு திவ்யமா இருக்கு. இன்னைக்கு ராத்திரிக்கே வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாஞ்சாமி, எல்லா காரியத்தையும் ஒரு மாதிரி நீங்களே இருந்து முடிச்சு வச்சுட்டீங்க. இந்த ஒரு வேலையும் செஞ்சுட்டீங்கன்னா.
அதற்கு இந்த பிள்ளைவாள் பேசா செஞ்சுடுறேன்னா வந்து அதிலே பாருங்க, இன்னைக்கு ராத்திரி 10 மணிக்கு மேல 8ஆம் இடத்துல இருக்கிற குரு பேர்ந்து போயிடுறான். கன்னி தனியா இருக்கா. அப்போ அங்கே சந்திரன் வந்துடுறான். ஆகவே குருவும் சந்திரனும் ஒத்து போயிடுறான். எவ்வளவு திவ்யமா அமைஞ்சிருக்கு பாத்தீங்களா?
சாமி, இந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ண வேற யாரால முடியும்?
சாமி சொன்னா சரிதான், அப்படியே செய்துடுவோம்.
அதோடு மட்டும் இல்லை, இப்போ சந்திரன் உச்ச நிலையில இருக்கிறான். இதுல பாருங்க, சந்திரன் 1 3 10 11 சார்ந்திருந்தால் வித்தையுண்டு.
எதுனா பங்களாவா பஜனை மடமா? கொஞ்சமாவது உனக்கு அறிவு இல்ல? பந்தல் போடுறவன், சுண்ணாம்பு அடிக்கிறவன் எல்லாத்தையும் நான் பங்களாக்குள்ள வச்சுட்டு பேசுறேன். வெளியே போ எல்லாத்தையும்.
தம்பி, இது உங்க மாமா, இவர் ஐயர்.
I am sorry mister Pillai, I am sorry. ஏய், இது என்ன எச்சில எல்லாம் கையில வச்சுக்கிட்டு எடுத்து போய் தொட்டில போட்டு போ.
பிள்ளை வந்து.
கோ ஆன், சொந்தல போய் போ. மிஸ்டர் பிள்ளை, நான் என்னமோ சத்தம் போட்டு சொன்னேன்னு ஒன்னும் ஃபீல் பண்ணாத மிஸ்டர் பிள்ளை. உன்னை மேரேஜ் டைம்ல மீட் பண்ணேன், இப்ப பேட் பாடியோட இருக்க, அடையாளமே புரியல. அம்மா சொன்னாங்க நீ பொண்ணுக்கு எது வேணும்னு.
எது?
அப்பன் அப்பன். இது என்ன மேன் அசிங்கமா கோடு கீடு இழுத்துக்கிட்டு இருக்க, என்ன கோடு இது?
இது விபூதி பட்டப்பா.
வாட் பட்டு?
விபூதி பட்டை நம்ம ஜாதிக்கு போடுறது.
இது என்ன கோட்டை?
ருத்ராட்சமப்பா.
ருத்ராட்சம். யாருக்கு பங்களாக்குள்ள எல்லாம் காட்டு பசங்களை உள்ள விட்டுக்கிட்டு யாரவன்?
அவங்கெல்லாம் நம்ம சொந்தக்காரங்க தம்பி.
அறிவு கட்ட நாய் சொந்தக்காரன். கிராமத்துல இருக்கிறவன் எல்லாம் கொண்டாந்து பங்களாக்குள்ள விட்டுக்கிட்டு கோட்டன் செடியெல்லாம் புடிங்கி திங்கிறான். சோபால ஏறி பல்ட்டி அடிக்க மிஸ்லாமே வீட்டுல நடந்து தீட்டியா.
மச்சான் மச்சோ
தமிழ்நாட்டை மாதிரி மச்சான் கிட்டான்னு கூப்பிடக்கூடாதுன்னு எத்தனை வாட்டி சொல்றது உனக்கு?
வா தோர, தங்கச்சி உன்னை கூட்டியார சொல்லுது.
எப்பவே கூப்பிட்டு இந்த பிளாக் ஹவுஸ் இங்க பர்மிஷன் இல்லாம சோபனை வச்சிருக்காங்க.
ஆமா,
நாளைக்கு நைட் வரேன்னு அவகிட்ட போய் சொல்லு போ.
இத நாளைக்கு வச்சுக்கலாம், இப்ப வீட்டுக்கு வா.
மிஸ்டர் பிள்ளை, இந்த நாளைக்கு நைட் வச்சு.
ராத்திரி 10 மணிக்கு மேல சந்திரன் குரு அவங்க அவங்க இடத்துக்கு போறாங்களா, அதனால இன்னைக்கு ராத்திரியே வச்சுக்கணும்.
ஏன் மிஸ்டர் பிள்ளை இப்படி செஞ்சா என்ன?
என்ன
சந்திரன் குரு இந்த ரெண்டு ஃபெலோவை கூப்பிட்டு நாளைக்கு லீவ் எடுத்துக்க சொல்லு. நாளைக்கு பகல்ல இருக்க சொல்ல அவனை. நாளை நைட் மெயில் கேட்ச் பண்ணி அவனை போய் சொல்லு. நான் சொன்னேன்னு சொல்ல அவனை. யார் அவன்? சந்திரன் குரு பொண்ணுக்கு சொந்தக்காரன் அண்ணன் தம்பியா?
கிரகங்களாச்சே.
Planets. Let's talk. Please cigarette. Hey, come on. 10, 11, 12, 1, 2. 2 மணிக்கெல்லாம் அங்க வரேன்னு சொல்ல அவகிட்ட.
ஆமாம் துரை, கட்டாயம் வந்துரு, இல்லன்னா தங்கச்சி கோச்சுக்கோ.
மிஸ்டர் பிள்ளை, பஞ்சுவலா 10 o'clockலாம் இங்க ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா எனக்கு 2 இடம் அட்டன் பண்ணணும், ரொம்ப ட்ரபிளா இருக்கும். அதெல்லாம் பார்த்து நடக்கு.